கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கை வந்து இந்த சபிக்கப்பட்ட உலகத்தில் வந்து மிக கடினமாக இருக்கு இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு குறைவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? சில கஷ்டங்கள், சில பாடுகள், நிம்மதியின்மை, சந்தோஷமின்மை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் படிப்பாகட்டும் சரி, அவர்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் ஆகட்டும் சரி, அவர்களுடைய திருமணத்தை குறித்து, நம்மளுடைய ஹெல்த்தை குறித்து, நம்முடைய வேலைகளை குறித்து, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை, கணவன் வந்து மனைவி மேலே அன்பாக இருக்கிறதில்ல, மனைவி வந்து கணவனை மதிக்கிறதில்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், பாடுகள் மத்தியில் நம்ம ஒவ்வொருவரும் போய்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் ஏன் இந்த உலகத்தில் வந்ததுன்னா, முதலாவது ஆதாமுடைய மீறுதல் தாங்க இல்லையா? அவர் மீறுதல் செய்தனால தான் என்ன ஆகுதுன்னா, அவர் அந்த பாவம் செய்தனால தான் என்னதுன்னா இந்த உலகம் சபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா இந்த பிரச்சனைகள், இந்த பாடுகள் மத்தியில் நம்ம போக வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் பவுல் பாருங்களேன், பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்றார் இல்லையா? நீங்கள் வசனம் பிலிப்பியர் 4:11 நீங்கள் வாசிச்சீங்கன்னா, என் குறைச்சல்களினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதும்போது எங்கே இருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிறார். ஜெயிலிருந்து என்ன சொல்கிறாரு? நான் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நான் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த காலத்தில் இருக்கிற ஜெயில் மாதிரி கிடையாது. அந்த காலத்து ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட், பூமிக்குள்ளே இருக்கும், இருட்டாக இருக்கும். அங்கேயே பாத்ரூம் போவாங்க, அங்கேயே டாய்லெட் போவாங்க, அங்கேயே சாப்பிடணும். ஒரே எலி, பூச்சி, கரப்பாம்பூச்சி, சகதி, இதுக்குள்ளே அவர் உட்காந்துட்டு இருக்கார். ஒரு லெட்டரில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து ஒரு போர்வை எடுத்துகிட்டு வா, எனக்கு ரொம்ப குளிராக இருக்குன்னு கூட சொல்லியிருப்பார். அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவர் என்ன பண்ணுறாரு பிலிப்பியருக்கு, நான் எந்த சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து நான் மனரம்மியமாக நான் இருக்க கற்றுக்கொண்டேன். எப்படிங்க அவர்னால் அது சொல்ல முடியுது? நம்மளால சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஒரு தலைவலி வந்தால் கூட நம்மளால் அதை சொல்லவே முடியல. இல்லை, நம்ம ரொம்ப ரொம்ப கவலைப்படுறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருடைய வசனத்தை சொல்கிறதுக்காக தான் அவரை தூக்கி என்ன பண்ணாங்க, ஜெயிலில் போட்டுருக்காங்க. அந்த சுச்சுவேஷன்லையும் அவர்னால் எப்படி சொல்ல முடியும்னா, அவர் வந்து என்னால் செய்ய முடியாது. அவர் அழகாக சொல்கிறார்ல, என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனாலும் வசனம் நீங்கள் 13 நீங்கள் வாசிங்கன்னா, நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னால் மனரம்யமே வாழ முடியாது, ஆனால் எனக்கு வந்து அந்த பலவீனம் இருக்குது, நான் கவலைப்படுவேன், நான் கஷ்டப்படுவேன். அந்த பலவீனத்தில் என் இயேசு கிறிஸ்துவனோட பலன் பூர்ணமாக இருக்கிறதுனால என்னால் சந்தோஷமாக மனரம்யமாய் வாழ முடியும்னு சொல்கிறார். ஸோ நமக்கும் அதுதாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் துன்பத்துக்கு மத்தியில் நம்ம போயிட்டுருக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக சந்தோஷமாக வாழவே முடியாதுங்க. ஏன்னா அந்த கவலை, கஷ்டம், அது போக சாத்தான் வந்து பின்னாடி இருந்து அந்த தேவையில்லாத எண்ணங்களை நம்மக்கிட்ட போட்டுக்கிட்டே இருப்பான். இது எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும்னா நமக்கு ஒரே ஒரு ரட்சகர், ஒரே ஒரு புகலிடம், ஒரே ஒரு கண்மலை இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. அவர்கிட்ட போகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, நமக்கு இந்த வசனத்தினால அவர் வந்து என்ன பண்ணுவார், ஆவியானவரை கொடுத்து நம்மளை தேற்றி கொண்டே இருப்பார். கவலைப்படாதே மகனே, பயப்படாத மகனே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்மளை வந்து அப்படியே தேற்றி கொண்டே இருப்பார். நம்ம இது விசுவாசத்தோடு கேட்கும்போது தான் என்ன ஆகும்னா, நம்ம வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த போராட்டம் வந்தாலும் நம்மளும் மனரம்யமாய் வாழ கற்றுக்கொள்வோம். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம பிரச்சனைகளை நினைத்து கொண்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அப்படியே மூழ்கி போயிடுவோம். ஸோ அதனால நமக்கு வந்து முதல்ல வேதம் நிறைய வாசிக்கணும், வேதத்தில் இருக்கிற வசனம் நமக்கு தெரியணும். ஏன்னா சாத்தான் நிறைய விதைகள் கொண்டு வருவான் இல்லையா? நீங்கள் ஏசப்பா அந்த 40 நாள் அந்த வனாந்திர பாதையில விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா சாத்தான் அவரை வந்து சோதிக்கிறான். எல்லாத்துக்கும் வசனம் தாங்க சொன்னார் கடவுள். இல்லை, அவங்ககிட்ட ஆர்கியூ எல்லாம் பண்ணவே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு வசனம். நீங்கள் கல்லை அப்பமாய் சாப்பிடுங்கன்னு சொன்னால் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமில்லை, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இல்லை, அந்த மாதிரி வசனங்கள் ஒவ்வொரு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்போது இந்த வசனங்கள் நமக்கு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு புது பலன் வருங்க. அதனால தான் வந்து நம்ம குறைவுகள் இருக்கும்போது அழகாக கடவுள் ஒரு வசனம் கொடுத்துருக்காரு. நீங்கள் பாருங்களேன், அதே பிலிப்பியரில் 4:19 என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இல்லை, நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய ஐஸ்வர்யம் எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யம்ங்க. அவர் வந்து நம்முடைய குறைவுகளெல்லாம் நீக்குவார். அந்த மாதிரி வசனங்கள் நம்ம சொல்லும் போது, அதே மாதிரி நம்ம பிள்ளைகள் படிக்கலையா, என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், என் பிள்ளைகள் சமாதானம் பெரிதாக இருக்கும். இந்த மாதிரி வசனங்கள் நம்ம சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த தேவ சமாதானம் வரும். அப்போ தான் என்ன ஆகும்னா, நம்ம வந்து எல்லா சுச்சுவேஷன்ஸ்லேயும் என் கடவுள் பார்த்துக்கொள்வார், என் கடவுள் எனக்கு நன்மையானதையே செய்வார், அந்த ஒரு விசுவாசம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்வோம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாத்தையும் கொண்டு போய் என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு வசனம் இருக்குது, நான் அதை வாசிக்கிறேன். பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அதுதான் நம்ம என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தேவனிடத்துல போய் சொல்லுவாங்க. மனுஷனை நாடாம வேற எதையும் நாடாம நம்ம கடவுள்கிட்ட சொல்லும்போது கடவுள் ஒரு தேவ சமாதானத்தை நமக்கு கொடுத்து நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்றதுக்கு கடவுள் வல்லவராக இருக்கார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.